முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியின் பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் Congress கட்சி சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் Sriperumbudur இல் உள்ள அவரது நினைவிடத்தில் Congress கட்சி சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. Sriperumbudur நகர தலைவர் அருள்ராஜ் தலைமையில் Congress கட்சியினர் 50க்கும் மேற்பட்டோர் நினைவகம் நுழைவாயிலில் இருந்து பேரணியாக சென்று அவரது சமாதியில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். அதேபோல RajivGandhi நினைவிடம் முன்பு உள்ள IndiraGandhi சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு Annadanam வழங்கப்பட்டது. சேலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சேலம் மாநகர் மாவட்ட தலைவர் ARB Bhaskar தலைமையில் முள்ளுவாடி கேட் பகுதியில் அமைந்துள்ள மாநகர Congress கமிட்டி அலுவலகத்தில் ராஜீவ்காந்தியின் திருவுருவப் படத்திற்கு Congress கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து மத்திய கூட்டுறவு வங்கி அலுவலகம் அருகே உள்ள முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். பின்னர் புலிக்குத்தி தெரு பகுதியில் உள்ள ஜில்லா Congress அலுவலகத்தில் ராஜீவ்காந்தியின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சேலம் மாநகராட்சி துணை மேயர் சாரதா தேவி, மாநகர பொருளாளர் தாரை ராஜகணபதி, வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் MT Subramaniam, மாநகர துணைத் தலைவர்கள் மொட்டையாண்டி, ஈஸ்வரி வரதராஜு, மாநகர பொதுச் செயலாளர் ராஜ்குமார், சிவகுமார், சேவா தள பிரிவு மாநில துணைத் தலைவர் வெங்கட்ராஜ் உள்ளிட்ட ஏராளமான Congress நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
வாழ்க்கை நெறிமுறையாக கொண்டும் மனித நேயத்தை நடைமுறை வாழ்க்கையாக கொண்டும் நாம் வாழ்வோம். அனைத்து உயிரும் ஒன்றென்று நினைத்து அனைத்து மக்களையும்.
நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள Congress கமிட்டி அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்ட முன்னாள் பிரதமர் RajivGandhi அவர்களின் திருவுருவப் படத்திற்கு திருநெல்வேலி மாநகர மாவட்ட Congress கமிட்டி தலைவர் கே. சங்கரபாண்டியன் தலைமையில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர். தனுஷ்கோடி ஆதித்தன், அகில இந்திய Congress கமிட்டி பொதுச் செயலாளர் டாக்டர் ஏ. செல்லக்குமார் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி நகர Congress லலித் ஆண்டனி தலைமையில் BSNL அலுவலகம் முன்பாக முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியின் திருவுருவப் படத்திற்கு Congress கட்சியினர் மலர் தூவி மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி இளம் தலைவர் ராகுல் காந்தியின் கருத்தினை வெளிப்படுத்திட இந்திய நாட்டை ஒரு வலிமைமிக்க நாடாக உருவாக்கிட வேண்டுமென உறுதிமொழியும் எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இதில் பொதுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, பொதுச் செயலாளர் ஏகாம்பவாணன், மாவட்ட துணைத் தலைவர்கள் PC Sekar, தளபதி ரஹமத்துல்லா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் மத்திய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் RajivGandhi அவர்களின் சிலையின் கீழ் பொருத்தப்பட்டுள்ள திருவுருவப் படத்திற்கு உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ் மற்றும் Congress பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மத நல்லிணக்க உறுதிமொழியை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் RajivGandhi அவர்களின் திருவுருவ சிலைக்கு நாகர்கோவில் மாநகர Congress கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் தலைமையில் நவீன்குமார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட தலைவர் ராதாகிருஷ்ணன், மகிளா Congress மாநகர மாவட்ட தலைவி சோனி விதுலா உள்பட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி திருப்பூர் வடக்கு மாவட்ட Congress கட்சியின் சார்பில் திருமுருகன் பூண்டி பகுதியில் Congress கட்சியின் தேசிய செயலாளரும் வடக்கு மாவட்ட தலைவருமான கோபிநாத் பழனியப்பன் முன்னாள் பிரதமர் RajivGandhi இன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில செயலாளர்கள் செல்வகுமார், TDK Siddique மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.